Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான வத்தல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. ரெண்டு சைஸை இந்த அளவு தான் ரெண்டு எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், இதை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு தான் நான் தோல் நீக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இதில் வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு துருவி வச்ச உருளைக்கிழங்கு அந்த தண்ணி கூடவே இந்த பேனில் சேர்த்துருங்க. இப்போ இதில் ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு கப் அளவு, ஏற்கனவே ஒரு கப் சேர்த்துருந்தேன், மொத்தமே நாலு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேகணும், நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே வேகட்டும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடணும். இப்படி கையில் நீங்கள் இப்படி பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். மாவு மாதிரி நல்லா கரையணும். இப்போ அடுத்ததாக நம்ம எந்த கிளாஸால் தண்ணி எடுத்து அளந்து ஊற்றணுமோ அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நல்லா திக்காகவும் ஆகிடும். நல்லா கலந்து விடுங்க. அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடுங்க. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் பரவாயில்ல, அது நம்ம அந்த மாதிரி கலந்து விட கலந்து விட அது கரைஞ்சிரும். இப்போ ரவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அதாவது நான் மிளகாயை நல்லா வறுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம கலந்து விட கலந்து விட அந்த கட்டிகள் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா நம்ம கையில் வந்து நம்ம அதை பிசைகிற அளவுக்கு நமக்கு நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம ரவை சேர்த்து சேர்த்தனால தீ சீக்கிரமாகவே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கு பிறகு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும்.
இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஆறிடணும். இது கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி அகலமான தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வேஷ்டி துணி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் இந்த மாதிரி இந்த தட்டுக்கு கரெக்டான அளவில் நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம வத்தல் போட போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாருங்கள், ரெண்டு ரெண்டு தட்டுக்கு நான் அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக எங்கே வெயில் இருக்கோ அங்கே எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாங்க. இப்போ இன்றைக்கி வந்து வத்தல் வந்து நான் வந்து பால் கவரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் பால் கவர், எண்ணெய் கவர், அப்படி இல்லைன்னா முறுக்கு அச்சில் கூட நீங்கள் செய்யலாங்க. இப்போ இதை ஒரு இப்போ இதில் ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம அதுக்குள்ளார வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு வந்து நமக்கு வெளியில் வராமல் இருக்கும். அதனால் இப்போ ஒரு சைடு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இது மாதிரி நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பிழிஞ்சு விட்டுட்டேங்க. உங்களுக்கு நிறைய இருந்தது அப்படின்னா நீங்கள் வெளியில் வெயில்லையே நல்லா பெரிய வேஷ்டியாக போட்டு கூட நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக தட்டில் பிழிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்கே வெயில் அடிக்குதோ அங்கே கொண்டு ஈஸியாக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு காய வைக்கணும். பாருங்கள், ரெண்டு தட்டில் நான் பிழிஞ்சிருக்கேன். இது நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள் வத்தல்லாம். நான் வந்து ஒரு மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உடச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு.
இது அப்படியே சாப்பிட்டு பொரிக்காமல் சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது. இப்போ நான் பொரிச்சு காட்டுறேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம காய வச்ச வத்தல் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருதுன்னு. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருதுன்னு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நம்ம வந்து இதில் வந்து காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ஒரு சூப்பரான கிறிஸ்பியான வத்தல் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இதில் வந்து ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு குர்குரே மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இல்லை அப்படியே பொரித்து நம்ம சாப்பாட்டுக்கு சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் அது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வத்தல் போட்டு நல்லா நீங்கள் ஒரு கண்டெய்னரில் வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க எப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்போல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.